தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன்.
சார் யாரு?
யாம் யாம் மகாகவி பாரதி.
டேய், தொப்ப கொஞ்சம் பெருசா இருந்தா சந்தான பாரதி மாதிரியா இருப்ப. இவரு மகாகவி பாரதி.
நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு பிஹெச்டி வாங்கி டிசி சப்மிட் பண்ணிருக்கோம்.
Thomas Alva Edison, Albert Einstein இவங்கனால நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நான் அவங்க பாதையில போய்கிட்டு இருக்கேன். தயவு பண்ணி என்னை தடுக்காதீங்க. ஒரு சில்லறை காசு ஐநூறு ரூபா இருந்தா கொடுங்க.
அதுதான் அன்பு என்றால் அன்பு.
ரூம்பு உள் ரூம்பு.
சாதாரண வம்பில்லை உடன் பிறந்தார்களே, கொடிய வம்பு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a God gifted child. பாரும்ப.
அடிப்படையே தவிர
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இது கொள்கை இல்லை, கூமுட்டை.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இந்த சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
விடு விடுதலை விடுதலை போராட்டம், விடுதலை போராட்டம். எங்காலும் எங்காலும் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நில்லு, இல்ல வெள்ளக்காரன் லார்டு மவுண்ட் பட்டன் பிரபு பக்கம் நில்லு, இல்ல எங்காலும் பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நான் நடுநிலை.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா இங்க உட்கார எனக்கு பிடிக்கல.
இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
What bro? என்ன bro? It's very wrong bro.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
தம்பி வந்தாச்சு வந்தாச்சு. நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன்.
ஜோக்கே.
எவன் என் எதிரி, எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன்.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிற்கிற தெவடியா பையன் தான் சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒடுங் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
சத்தமா பேசாமா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு.
யதார்த்தமா பேசுறோம்.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு ப்ரோ.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
எங்கள் கோட்பாடு ஒன்றுதான். என் லட்சியத்திற்கு எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.
நேராவே கேக்குறேன், ஆட்டுவியா?
ஏய், நான் பாத்துனாக்குற.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
உங்க அம்மா புண்டை, ஆட்டோ புண்டை, உங்க அம்மா புண்டை.